நாளும் கோளும் என்ன செய்யும் நான் முருகன் இருக்கையில். குரு சுக்கிரன் ஜோதிட டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் குரு வழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பயிற்சி மாத பலனுடைய பயிற்சி. ஆங்கில மாதத்துல பதினோராவது மாசம் நவம்பர் மாசம் உங்களுக்கு எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்க போறார். இந்த மாசத்தோட எண்ணே பாருங்க, நவம்பர் மாசம் ஒண்ணு ஒண்ணு ரெண்டு, காசு பணம் வருமானம் குடும்பம் லாபம், லாபத்துக்குள்ள மாசம் தான் அந்த நவம்பர் மாசம்னு சொல்லுவாங்க. அப்ப அந்த நவம்பர் மாசம் அந்த பன்னிரெண்டு ராசிக்கும் எப்படிப்பட்ட யோகத்தை இந்த கிரக அமைப்பு கொடுக்க போகுது. ஏன்னா குரு உச்சத்துல இந்த மாசத்துல பயங்கரமான வெற்றி இருக்கு, எல்லாத்துக்கும் வெற்றி இருக்குது. இந்த வீடியோ மிஸ் பண்ணிடாதீங்க. தயவு செய்து மாத பலன் பார்க்கும்போது உங்க ஜாதகத்துல என்ன திசா புத்தி மட்டும் கரெக்டா பாத்துக்குங்க. இந்த கிரக உங்களுக்கு சொல்லுவாங்க இத்தனை வயசுக்கு அப்புறம் இது நடக்கும் இது நடக்காது. அந்த திசா புத்தியை பார்த்துக்கிட்டு இப்ப சுத்தி வரக்கூடிய கோச்சார கிரகத்தையும் மேட்ச் பண்ணாதான் ஒரு பலனை கொடுக்க முடியும். திசா புத்தியை பார்த்துட்டு பலன் எடுங்க, துல்லியமான ஒரு பதிவை பார்க்கலாம். ஏன்னா குரு சுக்கிரன் ஜோதிட டிவில நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ் சப்ஸ்கிரைப் நிறைய கொடுத்துருக்கீங்க. குரு சுக்கிரன் ஜோதிட நிறைய சப்ஸ்கிரைப் கொடுத்துருக்கீங்க, எனக்கு நிறைய ஜாதகம் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இந்த மாசத்துடைய வரக்கூடிய விசேஷம் நவம்பர் மாசம் மூணாம் தேதி சூப்பரான முகூர்த்தம், அது வளர்புறை முகூர்த்தம் வருது. அடுத்து பார்த்தீங்கன்னா பத்தாம் தேதி ஒரு முகூர்த்தம் வருது, பதினாறாம் தேதி ஒரு முகூர்த்தம் வருது. இந்த ரெண்டு முகூர்த்தமே தேய்பிறை முகூர்த்தம். இருபத்தி மூணாம் தேதி சூப்பரான முகூர்த்தம், இது வளர்பிறை முகூர்த்தம் தான் வருது. இருபத்தி ஆறாம் தேதி ஒரு முகூர்த்தம் வருது, வளர்பிறை முகூர்த்தம். முப்பதாம் தேதி ஒரு முகூர்த்தம் வருது. இதுதான் அந்த மாசத்துடைய ஈவனான முகூர்த்தம். மற்ற எந்த விஷயமும் கிடையாது, எல்லாமே திருமணத்துக்கு உகந்த மாசம் இந்த நவம்பர் மாசம். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போய் பக்காவா என்னென்ன பலனும் பார்ப்போம். அன்பார்ந்த தனுசு ராசி அன்பர்களே, பொதுவாக தனுசு ராசி காலபுருஷனுடைய ஒன்பதாவது ராசி தான் அந்த தனுசு ராசி. எப்போதுமே பாருங்க, ஒரு தன்னம்பிக்கையான குணம் தனுசு ராசியை பொறுத்தவரை சூப்பரா இருக்கும். எப்படி எதுலையுமே ஒரு தன்னம்பிக்கையான குணம் இருக்கும். யார்கிட்ட எப்படி பேசணும் யார்கிட்ட எப்படி போகணும்னு சொல்லி பயங்கரமா சிந்திச்சு பேசக்கூடிய குணமும் இந்த தனுசு ராசி தான். எப்படி தனுசு ராசியில பிறந்துட்டா பயங்கரமான ஒரு திறமையான குணம் இருக்கும். குடும்பத்தை பத்தி ஃபேமிலியை பத்தி ரொம்ப சிந்திச்சுக்கிட்டே இருப்பாங்க. ஒரு லட்சியத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருப்பாங்க தனுசு ராசிக்காரங்க. எப்படி ஒரு லட்சியத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருப்பாங்க தனுசு ராசி. எது வந்தாலும் சரி பாத்துக்கலாம் அப்படிங்கிற தைரிய குணம் தன்னம்பிக்கை குணம் இவங்கள்ட்ட தனுசு ராசிட்ட பயங்கரமா இருக்கும். திறமையான குணம் கொண்டவங்க. எப்படி திறமையான குணம் கொண்டவங்க யாருன்னா தனுசு ராசிக்காரர்கள். அப்படிப்பட்ட தனுசு ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய நவம்பர் மாத பலன் உங்களுக்கு எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்க போறார். எப்படி நவம்பர் மாசம் உங்களுக்கு நல்லதா கெட்டதா?
நல்லதை கொடுக்குமா கொடுக்காதா, இதுக்கான பலன் தான். கண்டிப்பா உங்க ஜாதகத்துல தசா புத்தியை மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கணும். ஒரு விதி ஜாதகத்துல நம்ம எந்த நேரத்துல பிறந்தோம், எந்த கிரகத்துடைய திசை இந்த மாசத்துல மாறுது, எந்த கிரகத்துடைய புத்தி மாறுது மட்டும் தனுசு ராசியார் கண்டிப்பா இதை பார்த்துக்கணும். இதை பார்த்தாதான் உங்களுக்கு ஒரு தெளிவான ஒரு பலன் கிடைக்கும். ஏன்னா லக்னம் என்பது உயிருங்க, ராசிங்கிறது உடல். அப்ப உயிரை மீறி இந்த உடல் வேலை செய்யாது. ஜாதகத்துல தசா புத்தி மட்டும்தான் கரெக்டா வேலை செஞ்சாதான் கண்டிப்பா அது நடக்கும், இல்லைன்னா நடக்காது. அதனால நம்ம எல்லா வீடையும் என்ன சொல்றோம், பொது பலன் பொது பலன் எல்லா வீடிலும் கொடுக்க காரணம் இதான். இதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க, ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு விதமான பலன் கொடுக்கும். கிரகமைப்பு பார்க்கும்போது உங்க ராசியில இருந்து பாருங்க, மூணாம் இடத்துல கேது பகவான் சஞ்சாரம் செய்றாரு கும்ப ராசியில. அடுத்து நாலாம் இடத்துல பாத்தீங்கன்னா சனி பகவான் சஞ்சாரம் செய்றாரு மீன ராசி. அடுத்து எட்டாம் இடத்துல குரு பகவான் சஞ்சாரம் செய்றாரு கடக ராசியில. அடுத்து பாத்தீங்கன்னா ஒன்பதாம் இடத்துல பாத்தீங்கன்னா உங்களுக்கு கேது பகவான் சஞ்சாரம் செய்றாரு சிம்மத்துல. பதினோராம் இடத்துல சூரிய பகவானும் சுக்கிர பகவானும் சேர்ந்து சஞ்சாரம் செய்றாங்க, அதாவது இந்த துலா ராசியில. அடுத்து பாத்தீங்கன்னா பன்னிரெண்டாம் பாவத்துல செவ்வாய் புதனும் சேர்ந்து சஞ்சாரம் செய்றாங்க. ஒரு சில தினத்துக்கு அப்புறம் ரெண்டு கிரக பேச்சு இந்த மாசத்துல வருது. ஒண்ணு ஃபர்ஸ்ட் எந்த கிரகம்னா சுக்கிர பகவான் தான். சுக்கிர பகவான் இருபத்தி அஞ்சாம் தேதி பயிற்சி ஆகி வர்றாரு. அடுத்து பாத்தீங்கன்னா சூரிய பகவான் பார்த்தீங்கன்னா பதினாறாம் தேதி பயிற்சி ஆகி பன்னெண்டாம் பாவத்துக்கு வர்றாரு. இதுதான் கிரகத்தோட அமைப்பு. உங்களுடைய ராசி அதிபதி பாருங்க, எட்டாம் இடத்துல போய் குரு கடகராசியில உச்சத்துல உட்காந்துருக்காரு. எட்டாம் இடத்துல ரெண்டாம் இடத்த வருமான ஸ்தானத்தை அவர் கண்டிப்பா பார்த்துக்கிட்டே இருப்பாரு. பாத்துக்கங்க, இந்த மா இந்த காலகட்டம் ஃபுல்லாவே நல்லா பார்க்கணும். வருமான ஸ்தானத்தை பார்த்துக்கிட்டே இருக்கும். பதினொன்னுல சுக்கிரபகவான் ஆட்சி பலத்துல இருக்காரு, பாத்துக்கங்க. மிகப்பெரிய ஒரு யோக யோகத்துல உட்காந்துருக்காரு. எப்படி சுக்கிரன் மிகப்பெரிய யோகத்துல இருக்காரு. அது இல்லாம உங்களுக்கு அர்த்தாஷ்டம சனியை சனி பகவான் அந்த இந்த குரு பகவான் ஒன்பதாம் பார்வையா பாக்குறாரு, பாத்துக்கங்க. அதாவது எட்டாம் இடத்துல இருந்து ஒன்பதாம் பார்வையா அவர் பாக்குறாரு, பாத்துங்க. இது மிகப்பெரிய யோகம். நாலாம் இடத்தை ஒன்பதாம் பார்வையா பாக்குறாரு. எல்லாருமே சொல்லி உங்களை பயமுறுத்துவாங்க, எட்டாம் இடத்துல குரு போயிட்டாரு, அப்படி பாதிக்கும் இப்படி பாதிக்கும். நவம்பர் மாசத்தை பொறுத்தவரை உங்களுக்கு முதல் தேதியில அவர் நல்ல ஒரு பலமா இருக்கிறாரு. பாதிக்கவே பாதிக்காது. நவம்பர் மாசம் ஃபுல்லாவே உங்களுக்கு நல்லது மட்டும் தான் கிடைக்கும். அது ரெண்டாம் இடத்த வருமானம் பாக்குறதுனால உங்களுக்கு வருமான பொருளாதான் அது இன்க்ரீஸ் பண்ணதான் பார்க்கும். ஏன்னா இதுக்கு முன்னாடி பாருங்க, வரலா வருமானத்துல பொருளாதார கண்டிப்பா ஒரு கடனோ பகையோ எதிரியோ நீங்க கண்டிப்பா பார்த்திருப்பீங்க. கண்டிப்பா வேலையில ஒரு சில சிரமங்கள் உங்களுக்கு வந்திருக்கும். நல்லா தெரிஞ்சுக்கங்க. நோயா எதிரியா பகையா கடனா இதான் சொல்றது. இந்த அறுபது நாளுக்குள்ள இதுக்கு முன்னாடி எடுத்து பாருங்க, நம்ம சொன்ன விஷயம் மாறி இருக்கு. அறுபது நாள் இதுக்கு முன்னாடி எப்படி கடன் இருக்கணும், இல்ல பகை இருக்கணும், எதிரி இருக்கணும், இல்ல காசு பணம் கொடுக்க வாங்கல ஒரு பிரச்சனை இருக்கணும், இல்ல ஒரு செலவுல பார்க்கணும், இல்ல மூத்த சகோதர ஒரு தடையை பார்க்கணும், இல்ல தாய் மாமா ஒரு ஒரு மன வருத்தத்தை பார்க்கணும், உங்களுடைய சகோதர சகோதரி ஒரு மன வருத்தம் வந்திருக்கணும், படிப்பு கல்வியில ஒரு மந்தமான தன்மை வந்திருக்கணும், இட பிரச்சனையோ இல்ல பூமி பிரச்சனை ஏதோ ஒரு விஷயத்த நீங்க பார்த்துருக்கணும். ஏதோ ஒரு வழக்கு, ஏதோ ஒரு அம்மாவுக்கு அப்பா யாராச்சும் ஒருத்தர் செலவுகளை நிறைய பார்க்கக்கூடிய அமைப்பு குடும்பத்துல வந்திருக்கும். இதை கேட்டா எதிரையும் மாற்றுக்கிறதே சொல்ல மாட்டாங்க. நிறைய பேர் வெளிநாட்டுல வேலை பார்க்குறாங்க பார்த்தீங்கன்னா, அவங்கெல்லாம் வேலை உத்தியோகத்துல நிறைய சிரமங்கள், நிறைய தடைகள், வெளியூர்ல வேலை பார்க்கணும் நிறைய தடைகள் எல்லாமே பார்த்திருப்பாங்க. ஏன்னா குரு சுக்கிரன் ஜோதிட டிவில அதிக ஜாதகம் கொடுத்தது யாருன்னா தனுசு ராசி. அதிக சப்ஸ்கிரைப் பண்ணதும் இந்த தனுசு ராசி. இப்ப ஏன் எல்லா விஷயம் மாறுதுன்னா எல்லாமே டோட்டலா உங்களுக்கு சேஞ்ச் ஆகுது. இப்படி எல்லாமே டோட்டலா மாறுது. வாழ்க்கையில எதிர்பார்க்காத அளவுக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றி வருது, பாத்துங்க.
இப்படியே வாழ்க்கையில எதிர்பார்க்காத அளவுக்கு மிகப்பெரிய வெற்றி வருது. நிறைய பேருக்கு பாருங்க, நல்ல ஒரு மாற்றத்தை கண்டிப்பா கொடுப்பாரு. முதல் பலனை பாருங்க, பொருளாதார வருமான இன்கம் சூப்பரா இருக்கும். வருமானம் குறை இருக்காது. எப்படி வருமானம் குறை இருக்காது? எப்படி பார்த்தாலும் வருமானம் உங்களுக்கு எப்படியோ கொடுத்துருவாரு. உங்க ஜாதகத்தை மட்டும் எடுத்து பார்த்துங்க, குரு பகவான் நல்லா இருந்துட்டாருன்னு சொல்லி இப்ப பாருங்க, திடீர்னு வருமானம் வரும் பாருங்க. இப்ப நிறைய பேர் லாட்ரி ஒன்றா இடத்தையெல்லாம் கண்டிப்பா அடிக்குங்க. வெளிநாட்டை வெளியூர் எடுத்தோன்னா ஏன் லாட்ரி வாங்க சொல்றேன்னா, கண்டிப்பா வெளிநாடு உள்ளவங்க கண்டிப்பா ஜாதகத்தை பாருங்க, தசாபதியை பாருங்க, எடுத்து பாருங்க, சூப்பரா அடிக்கும் பாருங்க. வெளிநாடு வெளியூர்ல வேலை பார்க்குறவங்க கண்டிப்பா வேலை உத்தியோகத்துல ஒரு கண்டிப்பா ஏதோ ஒரு ப்ரொமோஷன் கிடைக்கலாம். என்னன்னு கேளுங்க, கண்டிப்பா ப்ரொமோஷன் கிடைச்சே தீரும், அதுல மாற்று கருத்தே கிடையாது. ஆறாம் வீட்டு அதிபதி பதினோராம் இடத்துல ஆட்சி பலத்துல உட்காந்துருக்காரு. அப்ப நிறைய பேர் வேலை உத்தியோகத்துல மிகப்பெரிய லெவலுக்கு போக போறீங்க. அது கண்டிப்பா உங்க ஜாதகத்துல அமைப்பு தசாபதி நல்லா இருந்தா இப்ப கண்டிப்பா நடந்தே தீரும். வேலை கிடைக்காத அனைவருக்கும் வேலை உத்தியோகம் கிடைச்சிரும். வேலைக்குள்ள கொஞ்சம் மறைஞ்சு போய் இருந்துச்சு, ஒரு மாசம் வேலை இல்லாம இருப்பீங்க, ரெண்டு மாசம் வேலை இல்லாம வேலையை விட்டுட்டு நிறைய பேர் உட்காந்துருப்பீங்க. இப்ப அப்ளிகேஷனை போடுங்க, வேலை கிடைக்கலாம் என்னன்னு கேளுங்க. தனுசு ராசியை பொறுத்தவரை கடன், பகை, எதிரி, வம்பு, வழக்கு, வேலை உத்தியோக தடை நீங்கும். லாபம், பொருளாதார வருமானம் சூப்பரா இருக்கும், பாத்துக்குங்க. படிக்கக்கூடிய மாணவர்கள்லாம் சொல்றேன், படிப்பு கல்வியெல்லாம் பயங்கரமா இன்க்ரீஸ் ஆகும். படிப்பில் எந்த ஒரு தடையும் வராது, பாத்துக்குங்க. அரசாங்க வேலைக்கு எழுதணும்னா கண்டிப்பா எழுதிருங்க, ரிசல்ட் எழுதி பாருங்க, சூப்பரா இருக்கும். எப்ப எழுதுறீங்கன்னா பதினாறாம் தேதிக்கு அப்புறம் அவர் பன்னிரெண்டாம் பாவத்தை பாக்குற, அப்ப வெளியில தூரத்துல அரசாங்க வேலை கிடைக்கும். அரசு மூலமா முயற்சி பண்றவங்க ஜாதகத்துல லக்கணத்தோட சூரியன் தொடர்பு இருந்தா எழுதி பாருங்க, நல்ல ரிசல்ட் கண்டிப்பா உண்டு. அரசியல் அரசாங்க சார்ந்த விஷயம் சூப்பரா இருக்கும், பாத்துக்குங்க. இப்ப வீடு கட்டுறதோ, வண்டி வாங்குறதோ, வாகனம் வாங்குறதோ, இடம் வாங்குறதோ, பூமி வாங்குறதோ எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை கொடுப்பாங்க. சொந்த வீடோ இடமோ பூமியோ வாங்கிக்க நல்ல ஒரு அனுகூலம் கண்டிப்பா தேடி வரும். இனிமே எந்த ஒரு தடையும் வராது. அப்பாவுடைய சொத்தா இருக்கட்டும், இல்ல அம்மாவுடைய சொத்தா இருக்கட்டும், எந்த ஒரு சொத்து வழக்கா இருக்கட்டும், அந்த வழக்குகள் இப்போ ஒரு முடிவுக்கு வந்துடும். நல்ல ஒரு மாற்றத்தை கண்டிப்பா கொடுத்துருவார். இனிமே எந்த ஒரு கெட்டதையும் பத்தி நினைக்காதீங்க, நல்ல ஒரு விஷயம் தேடி வருது. கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை சூப்பரா இருக்கும். திருமணம் சார்ந்த விஷயம், திருமணம் நடக்காத அனைவருக்கும் திருமணம் தேடி வரும். பிடிச்ச பெண்ணோ, காதல் திருமணம், ரெண்டாவது திருமணம் ரெண்டுமே கைக்குடி வர முடியும், பக்காவா அமையும் பாத்துங்க. நல்ல ஒரு அனுபவத்தை கண்டிப்பா அமைச்சு கொடுத்துருவார். தொழில மிகப்பெரிய லாபத்தை பார்ப்பீங்க. எப்படியே தொழில் புதுசா ஆரம்பிக்கணும், ஜாதகத்தை பார்த்து தசாபதி பார்த்து ஆரம்பிச்சு பாருங்க, சூப்பரா இருக்கும். தொழில் எந்த ஒரு தடையுமே இருக்காது. தொழில மிகப்பெரிய நல்ல ஒரு மாற்றத்தை கொடுப்பார். அதே மாதிரி பாருங்க, உத்தியோகத்திலையும் நிறைய பேர் வெளிநாட்டுல வேலை பார்க்கலாம், நல்ல ஒரு ப்ரொமோஷன் கொடுக்க போறாரு. அதே மாதிரி கமிஷன் வியாபாரம், real estate business, share marketing எல்லாமே சூப்பரா. மெயினா ஆசிரியர் வேலை பார்க்கறாங்க பாத்தீங்களா, அவங்களாம் சூப்பரா இருக்கும். ஆசிரியர் வேலை, கல்வி நிறுவனம் வச்சிருக்கவங்க, மருத்துவர்கள், இரும்பு சார்ந்த வேலை, நெருப்பு சார்ந்த வேலை, மெக்கானிக்கல் ஃபீல்டு, கலைத்துறை, இதெல்லாமே சூப்பரா இருக்கும் பாருங்க. எந்த ஒரு தடையும் வராது. இனிமே தான் தனுசு ராசிக்கு நல்ல டைம் இருக்கு, விட்டுறாதீங்க. இந்த நவம்பர் மாசம் எல்லாமே திடீர் வருமானம், திடீர் யோகம் தான். வெளிநாடு வெளியூர்ல உள்ளவங்க வெளி விசா பிரச்சனை இருந்துச்சுன்னா, உங்களுக்கு வெளிநாட்டுல வேலை பாக்குறீங்க, வெளியூர் வேலை பார்க்கறீங்கன்னா விசா பிரச்சனை தான், விசா பிரச்சனை சரியாகும். பிஆருக்கு அப்ளை பண்றவங்கன்னா கண்டிப்பா பண்ணுங்க. தனுசு ராசி நல்ல ஒரு மாற்றம் இருக்கு, நல்ல அனுகூலத்தை அமைச்சு கொடுக்குற, நல்ல ஒரு வெற்றி தேடி வருது பாருங்க. இப்ப நட்சத்திரம் பாத்தீங்கன்னா மூல நட்சத்திரத்துல பிறந்தவங்க ஃபர்ஸ்ட். இந்த நட்சத்திரம் எதுவுமே சொல்லிக் கொடுக்க வேணாம், பார்த்தவனா செய்யக்கூடிய மைண்ட் பவர், வேலையை நல்லா ஷார்பா மைண்டை கேட்ச் பண்ணி கொடுக்கணும், உங்களுக்கு நிறைய இருக்கும். நீங்க எது வந்தாலும் பயப்படாதீங்க. மூல நட்சத்திரத்துல பிறந்தவங்க எது வந்தாலும் இனிமே உங்க பக்கம் வெற்றி மட்டும்தான், தோல்வியே கிடையாது.
உடைய நட்சத்திர அதிபதி பாருங்க, ஒன்பதாம் இடத்துல பலமா இருக்காரு. அதுவும் சுக்கிரனோட சார்ந்து இருக்காரு, சுக்கிரன் ஆட்சி பலத்துல இருக்காரு. அப்ப நிறைய பேருக்கு வேலை உத்தியோகம், ஆஹ் நல்ல ஒரு மாற்றம், வெளிநாடு வெளியூர் லாபம் வருமானம், பொருளாதாரத்தான அனுகூலம், மருத்துவர்கள், share marketing, commission agency, chemical field, driver வேலை பார்க்குறவங்க, நெருப்பு சார்ந்த வேலை பார்க்குறவங்க எல்லாத்துக்கும் சொல்றேன், டைமிங் பக்காவா இருக்கு. மூணு சில பலன் சொல்றேன். ஒரு சுப செலவு சுபகாரியம் தேடி வரும், நல்ல ஒரு அனுகூலத்தை கண்டிப்பா பார்ப்பீங்க. ஏன்னா எந்த வேலையும் பார்த்தோன்னு செய்யக்கூடிய மைண்ட் பவர் உங்கள்ட்ட அதிகமா இருக்கும். கணவனுடைய ஒற்றுமை, திருமணத்தில் உள்ள தடைகள், காதல் திருமணம், ரெண்டாவது திருமணம், குழந்தை பாக்கியத்துக்கு ட்ரீட்மெண்ட் எடுக்கிறவங்களாம் எடுத்து பாருங்க, சூப்பரா இருக்கும் பாத்துங்க. அடுத்து இந்த பூராடம் சொல்றாங்க, எதுவுமே ரொம்ப நாகரிகமான குணம், நல்ல ஒழுக்கமான குணம், திறமையான குணம், நிறைய கற்பனையான குணம் உங்கள்ட்ட நிறைய இருக்கு. இனிமே நல்ல ஒரு மாற்றத்தை கொடுப்பார். கடன் இருக்காது, பகை இருக்காது, எதிரி இருக்காது, வம்பு இருக்காது, வழக்கு இருக்காது, கோர்ட்டு கேஸ் பிரச்சனை இருக்காது, லாப வருமானம் சூப்பரா இருக்கும். எந்த காரியம் இருந்தாலும் உங்க பக்கம் வெற்றி தேடி வரும் பாத்துங்க. நீங்க எடுக்கக்கூடிய முயற்சி கண்டிப்பா வெற்றி நிச்சயம். படிப்பு கல்வி நல்லா இருக்கும், வேலை நல்லா இருக்கும், வெளிநாடு யோகம் போவீங்க, வெளியூர் போவீங்க, நல்ல ஒரு தொழில் உத்தியோகத்துல நல்ல ஒரு மாற்றத்தை பார்ப்பீங்க. எல்லாமே சூப்பரான ஒரு யோகம் தேடி வருது பாத்துங்க. நான் சொல்றது புராண சிறப்பாக லைஃப்ல செட்டில் ஆகக்கூடிய அமைப்பு கண்டிப்பா தேடி வரும். எந்த காரியம் எடுத்தாலும் சரி, இனிமே வெற்றி உங்க பக்கம் தேடி கண்டிப்பா வரும் பாத்துங்க. நல்ல ஒரு மாற்றத்தை கண்டிப்பா அமைச்சு கொடுக்குறாரு. அடுத்து உத்திராட நட்சத்திரம் எல்லாமே தைரியமான குணமும், தன்னம்பிக்கையான குணமும், நீதியான குணமும், நேர்மையான குணமும், ஒழுக்கமான குணமும், திறமையான குணமும் உங்கள்ட்ட நிறைய இருக்கும். நான் சொல்றது உத்திராடத்துல பிறந்தவங்க எதுக்குமே பயப்பட மாட்டாங்க, எது வந்தாலும் பார்த்துக்கலாங்கிற திறமை இருக்கும். இனிமே பாருங்க, படிப்பு கல்வி நல்லா இருக்கும், வேலை உத்தியோகம் நல்லா இருக்கும், வெளிநாடு யோகம் நல்லா இருக்கும், வெளியூர் யோகம் நல்லா இருக்கும், தொழில் ஒரு மாற்றத்தை வைப்பீங்க, நல்ல ஒரு முன்னேற்றம் கண்டிப்பா தேடி வரும். நீங்க நினைச்ச காரியத்தை இனிமே சாதிக்கலாம். நான் சொல்றது இந்த உத்திராடத்துல பிறந்தவங்க இதுக்கு முன்னாடி ரொம்ப செலவை பார்த்தீங்க, நிறைய கஷ்டத்தை பார்த்தீங்க, நிறைய அவமானம் பார்த்தீங்க, நிறைய பிரச்சனையை பார்த்தீங்க, இனிமே பார்க்க மாட்டீங்க. நீங்க எது எடுத்தாலும் இனிமே வெற்றி தேடி வரும். படிப்பு, கல்வி, வேலை, தொழில், உத்தியோகம், வெளிநாடு, வெளியூர் எல்லாமே சூப்பரா இருக்கும் பாருங்க. ஒரு லாப வருமானம் தேடி வரும். நீங்க எடுக்கக்கூடிய முயற்சி எல்லாமே வெற்றியா வரும். இனிமே எந்த ஒரு தடையும் வராது உங்களுக்கு. நல்ல ஒரு மாற்றத்தை சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. நான் சொல்றது இந்த உத்திராடத்துல பிறந்தவங்க உலகை ஆளக்கூடிய திறமை கண்டிப்பா தேடி வரும். வெளிநாடு வெளியூர் சார்ந்த விஷயம் எல்லாமே சூப்பரா இருக்கும். வரக்கூடிய நவம்பர் மாத பலன் தனுசு ராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய வெற்றியுள்ள மாதமாகவே அமைகிறது.